நீங்கள் உங்கள் தரத்தை உயர்த்தவில்லை என்றால் வாழ்க்கை அதை தானாகவே குறைத்துவிடும். நன்றாக கவனித்து கேளுங்கள். நீங்கள் உங்கள் தரத்தை உயர்த்தவில்லை என்றால் வாழ்க்கை அதை தானாகவே குறைத்துவிடும். பெரும்பாலானவர்கள் சோர்வடைவது அதிகமாக உழைப்பதால் அல்ல, அதிகமாக சகித்துக் கொள்வதால் தான். அதிக விளக்கங்கள், அதிக சமரசங்கள், இல்லை என்று சொல்ல வேண்டிய இடங்களில் எல்லாம் சரி என்று சொன்னது, இவையெல்லாம். 2000 ஆண்டுகளுக்கு முன்பே சாணக்கியர் ஒரு உண்மையை தெளிவாக புரிந்திருந்தார். இல்லை என்று சொல்ல முடியாத மனிதனை அவன் உதவி செய்பவர்கள் கூட மதிக்க மாட்டார்கள். இது வெறும் ஊக்க வார்த்தை அல்ல, இது வாழ்க்கையை காப்பாற்றும் ஞானம். இந்த ஆழமான நடைமுறை வழிகாட்டலில் சாணக்கியரின் 12 ரகசியங்களை சமூக ஊடகங்களில் பகிரும் வாசகங்களாக அல்ல, வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்த வேண்டிய தரங்களாக பார்க்கப் போகிறோம். ஒவ்வொரு விதியிலும் நேரடியான வாழ்க்கை அறிவுரை, ஒரு குறுகிய உதாரண கதை, நிஜ வாழ்க்கை சம்பவம், ஏன் எப்போது இல்லை என்று சொல்ல வேண்டும் என்பதற்கான தெளிவு, இவற்றை பார்ப்போம். கடைசி வரை ஒரு வரி கூட விடாமல் கேளுங்கள். ஏனெனில் உங்கள் சுயமரியாதை, மன அமைதி, எதிர்கால நிலை இதில் தீர்மானமாகலாம். தரத்தை உயர்த்துவது ஏன் ஆணவம் அல்ல? தரத்தை உயர்த்துவது சுய பாதுகாப்பு. இதை தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். குறைந்த தரம் குழப்பத்தை இழுத்து வரும். தெளிவான தரம் தெளிவை கொண்டு வரும். உயர்ந்த தரம் தவறான பயன்பாட்டை தடுக்கும். இல்லை என்று சொல்வது மரியாதையற்றது அல்ல, அது அர்த்தமற்ற விஷயங்களுக்கு கிடைக்காதவராக உங்களை மாற்றுகிறது. அதற்கு முன்னால் ஒரு விஷயம். எங்களுடைய இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். அது எங்களுக்கு இன்னும் பல நல்ல வீடியோக்களை உங்களுக்காக கொண்டு வரும் ஊன்றுகோலாக இருக்கும். உங்கள் வருகை எனக்கு மிகுந்த சந்தோஷம் அளிக்கிறது. ரகசியம் 1, மரியாதைக்காக கெஞ்சாதீர்கள். சாணக்கியரின் பார்வையில் கேட்டு பெறும் மரியாதை தற்காலிகம், எல்லை வைத்து பெறும் மரியாதை நிலையானது. ராகவ் வேலையிடத்தில் எல்லோருக்கும் உதவி செய்தான். கூடுதல் வேலை, மாற்று பணி நேரம், புகார் இல்லை. ஆனால் பதவி உயர்வு வந்தபோது அவன் பெயரே இல்லை. ஏன்? மக்கள் எப்போதும் கிடைப்பதை மதிப்பதில்லை, மதிப்பை தான் மதிக்கிறார்கள். உங்களை இழிவாக பேசுபவர் தேவையிருக்கும் போது மட்டும் மரியாதையாக நடப்பார் என்றால் பிரச்சனை அவர்களிடம் இல்லை, நீங்கள் அவர்களின் செயல்களை சகிப்பதில்தான் இருக்கிறது. அதிக விளக்கம் கொடுப்பதை நிறுத்துங்கள். உங்கள் மதிப்பை நிரூபிக்க முயல்வதை நிறுத்துங்கள். ஒப்புதல் தேடுவதை நிறுத்தும் இடத்தில்தான் மரியாதை தொடங்குகிறது. உங்களை தொடர்ந்து சிறுமைப்படுத்தும் உரையாடல்களுக்கு இல்லை சொல்லுங்கள். ரகசியம் 2, மதிக்காதவர்களுக்கு அளவில்லாமல் கொடுக்காதீர்கள். சாணக்கியரின் புரிதல் என்னவென்றால், எல்லையில்லாத உதவி சுரண்டலை வரவேற்கும். ஒரு பெண் திருப்பிக் கொடுக்காத நண்பருக்கு தொடர்ந்து பணம் கொடுத்தாள். ஒரு நாள் இல்லை என்றாள். அவள் உடனே சுயநலம் கொண்டவள் ஆனாள். தேவைப்பட்டால் மட்டும் அழைக்கும் உறவினர்கள் உங்களுடன் இருக்கலாம். நன்றிதான் உண்மையான மனிதனை வெளிப்படுத்தும். உரிமை உணர்வு ஆபத்தை வெளிப்படுத்தும். உங்களை காலி செய்து மற்றவர்களின் சோம்பலை வளர்க்கும் உதவிக்கு இல்லை என்று சொல்லுங்கள். ரகசியம் 3, உங்களை விளக்குவதற்கு பதிலாக மௌனத்தை தேர்ந்தெடுங்கள். சாணக்கியரின் எச்சரிக்கை என்னவென்றால், உங்களை தவறாக புரிந்து கொள்ள மட்டுமே நினைப்பவர்களுக்கு விளக்கம் தேவையில்லை. அர்ஜுன் ஒவ்வொரு வதந்திக்கும் விளக்கம் கொடுத்தான். வதந்தி நின்றதா? இல்லை, அமைதி மட்டும் போய்விட்டது.
நீங்கள் எவ்வளவு தெளிவாக சொன்னாலும் வார்த்தைகளை திரிப்பவர்கள் இருக்கத்தான் செய்வார்கள். மௌனம் பலவீனம் அல்ல, அது ஒரு புத்திசாலித்தனமான விலகல். தேவையற்ற விளக்கங்களுக்கு இல்லை என்று சொல்லுங்கள். இதுவரை நாம் கற்றது, மகிழ்விப்பதால் மரியாதை வராது. அளவில்லாமல் கொடுப்பது உரிமை உணர்வை உருவாக்கும். மௌனம் பல நேரங்களில் புத்திசாலித்தனமாகும். எளிமையாக சொன்னால், நீங்கள் உங்கள் தரத்தை உயர்த்தும் நொடியிலேயே குழப்பம் குறைய ஆரம்பிக்கும். இப்போது இன்னும் ஆழமாக போகலாம். கவனமாக கேளுங்கள், இது மிக முக்கியம். ரகசியம் 4. வார்த்தைகளை அல்ல, பழக்கத்தை பாருங்கள். சாணக்கியரின் நம்பிக்கை இதுதான். ஒருவர் நடந்து கொள்ளும் விதம்தான் அவர்களின் உண்மையான அறிமுகம். அடுத்த காலாண்டில் பதவி உயர்வு கொடுக்கிறேன் என்று 3 ஆண்டுகளாக அதே வார்த்தை சொல்லிக் கொண்டிருக்கும் வேலையிடம் இதற்கொரு உதாரணம். சில பேர் மன்னிப்பு கேட்பார்கள், ஆனால் மாறமாட்டார்கள். வார்த்தைகள் நேரத்தை விலை வாங்கும், பழக்கம் உண்மையை காட்டும். சான்றில்லா வாக்குறுதிகளுக்கு இல்லை என்று சொல்லுங்கள். ரகசியம் 5. நிரந்தர எதிர்மறை எண்ணங்களிலிருந்து விலகுங்கள். சாணக்கியர் உணர்வு தொற்றிக்கொள்ளும், எனவே உங்கள் மனத்தை பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்றார். மீனா தினமும் புகார் பேசும் மனிதர்களுடன் இருந்தாள். இதனால் அவளின் முயற்சி மெதுவாக மறைந்தது. முயற்சியை, ஒழுக்கத்தை, முன்னேற்றத்தை கேலி செய்வோருடன் இருப்பது நல்லதல்ல. எல்லோருக்கும் அணுகல் கொடுக்க வேண்டிய கட்டாயமில்லை. அமைதி விலை உயர்ந்தது. எனவே மன மாசுபாட்டுக்கு இல்லை என்று சொல்லுங்கள். ரகசியம் 6. உங்கள் திட்டங்களை எல்லோரிடமும் சொல்லாதீர்கள். சாணக்கியரின் உத்தி, முன்கூட்டியே பேசப்பட்ட திட்டம் முன்கூட்டியே அழிக்கப்படும். ஒருவன் தன் தொழில் யோசனையை எல்லோரிடமும் சொன்னான். வேறு ஒருவர் அதை முன்பே செயல்படுத்தினார். ஒரு வேலையை தொடங்குவதற்கு முன்பே மனச்சோர்வு தரும் உறவினர்கள் மற்றும் தெரிந்தவர்கள் இதற்கு ஒரு உதாரணம். அமைதியாக நகருங்கள். உங்கள் வேலையின் முடிவுகள் பேசட்டும். எனவே தேவையற்ற பகிர்வுக்கு இல்லை சொல்லுங்கள். ரகசியம் 7. மனிதர்களை உங்கள் வாழ்க்கையில் வைத்திருக்க உங்கள் தரத்தை குறைக்காதீர்கள். சாணக்கியரின் உண்மை என்னவென்றால், உங்கள் எல்லைகள் காரணமாக விலகுபவர்கள் உங்களுடன் இருக்க வேண்டியவர்கள் அல்ல. ஒரு பெண் உறவை காப்பாற்ற அவமதிப்பை சகித்தாள். இறுதியில் அவள் தன்னையே இழந்தாள். நீங்கள் சிறியவராக இருந்தால் மட்டுமே நீடிக்கும் நட்புகள் மற்றும் உறவுகள் சரியானதல்ல. சுயமரியாதையுடன் தனிமை அவமானத்துடன் கூட்டத்தை விட மேலானது. உங்களை சுருக்கிக் கொள்ளும் இடங்களுக்கு இல்லை என்று சொல்லுங்கள். தோழர்களே, நீண்டகால மரியாதையை உருவாக்குவது எது? 1. எப்போதும் கிடைப்பது. 2. தெளிவான எல்லைகள். 3. சத்தமான தன்னம்பிக்கை. உங்கள் பதிலை கருத்தில் சொல்லுங்கள். ரகசியம் 8. நாடகமில்லாமல் விலக கற்றுக்கொள்ளுங்கள். சாணக்கியரின் பாடம், ஒவ்வொரு சண்டைக்கும் உங்கள் சக்தி தேவையில்லை. இருவர் வாதம் செய்தனர். ஒருவர் வாதத்தில் வென்றார், மற்றவர் அமைதியை வென்றார். இணைய சண்டைகள், தேவையற்ற ஈகோ மோதல்கள், இதெல்லாம் நிதர்சனமாக காண்கிறோம் இல்லையா? விலகிச் செல்வது தோல்வி அல்ல, அது அறிவுத்திறன். தேவையற்ற போராட்டங்களுக்கு இல்லை என்று சொல்லுங்கள்.
ரகசியம் 9. நேரம் பணத்தை விட மதிப்பானது. சாணக்கியரின் நம்பிக்கை இதுதான். பணம் திரும்ப வரும், ஆனால் நேரம் வராது. ஒருவன் விருப்பமில்லாத உறவினர்களுக்காக வார இறுதிகளை செலவிட்டான். வருடங்கள் கழித்து தன் வளர்ச்சியை இழந்ததை உணர்ந்தான். மதிப்பில்லா கூட்டங்கள், அழைப்புகள், உதவிகள் இதையெல்லாம் தவிர்க்க கற்றுக்கொள்ளுங்கள். நேரத்தை கடுமையாக காக்க பழகுங்கள். உங்களுடைய ஒவ்வொரு ஆம் ஒரு வாழ்க்கை மணி நேரமாக மாறும். நேரம் திருகுதலுக்கு இல்லை சொல்லுங்கள். ரகசியம் 10. உங்களை தேர்வு செய்யாதவர்களை துரத்தாதீர்கள். சாணக்கியரின் கவனிப்பு, துரத்தல் முடியும் இடத்தில்தான் சுய மதிப்பு தொடங்கும். ஒருவன் சட்டை செய்யாத பதில்கள் தருபவருக்கு தொடர்ந்து செய்தி அனுப்பினான். சில காலம் கழித்து அவன் அதை நிறுத்திய பின் அவனுக்கான மரியாதை அவனை தேடி வந்தது. ஒருபுற முயற்சியின் அடிப்படையிலான உறவுகள் இனி வேண்டாம். ஆர்வம் எளிதாக வெளிப்படும். ஆர்வமின்மை அதுபோலவே சத்தமாக இருக்கும். நாம் கவனித்து பார்த்தால் ஒருபுற முயற்சிக்கு இல்லை என்று சொல்லுங்கள். ரகசியம் 11. விளைவுகளிலிருந்து விடுபட்டு ஒழுக்கத்துடன் செயல்படுங்கள். சாணக்கியரின் அறிவுரைகளில் இது மிகவும் முக்கியமானது. மற்றவர்களின் பாராட்டை அல்ல, உங்கள் செயலை கவனியுங்கள். உதாரணமாக, 2 மாணவர்கள் படித்தனர். ஒருவர் பாராட்டை தேடினார், மற்றவர் திறமையை வளர்த்தார். ஒப்புதலுக்காக பதிவிடுதல் மற்றும் நோக்கத்திற்காக செயல்படுதல், இதில் வேறுபாடு எப்போதும் இருக்கிறது. ஒழுக்கம் ஊக்கத்தை விட வலிமையானது. பற்றற்ற நிலை வலிமையை உருவாக்கும். விளைவுகளின் மீது சார்ந்த உணர்வுக்கு இல்லை என்று சொல்லுங்கள். ரகசியம் 12. முதலில் உங்களை மதியுங்கள், உலகம் அதை பின்பற்றும். சாணக்கியரின் அடிப்படை உண்மை இதுதான். நீங்கள் கற்றுக் கொடுப்பது போல்தான் உலகம் உங்களை நடத்தும். உதாரணத்துக்கு, ஒருவன் அவமதிப்பை சகிப்பதை நிறுத்தினான், மக்கள் மாறினர். மாற்றிக்கொள்ள முடியாதவர்கள் அவன் வாழ்க்கையிலிருந்து மறைந்தனர். சுயமரியாதை மௌனமானது, அதன் விளைவுகள் சத்தமாக இருக்கும். உங்கள் மரியாதை கேள்விக்குள்ளானால் இல்லை என்று சொல்லுங்கள். இன்று நாம் கற்றது, தரம் அமைதியை காக்கும், இல்லை தவறான பயன்பாட்டை வடிகட்டும். எல்லைகள் மரியாதையை உருவாக்கும், மௌனம் வலிமை. சுயமரியாதை பேச முடியாத ஒப்பந்தம். தரத்தை உயர்த்துவது ஆணவமல்ல, அது சரியான நிலை. இவற்றை உங்கள் வாழ்க்கையிலும் கடைபிடியுங்கள். வளர்ச்சி எப்போதும் அசௌகரியத்தில் தான் தொடங்குகிறது. இந்த உள்ளடக்கம் உங்களை யோசிக்க வைத்திருந்தால், வாழ்க்கையை மீண்டும் சிந்திக்க வைத்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த சேனல் உங்கள் மனத்தெளிவு, உணர்ச்சி வலிமை, அசைக்க முடியாத சுயமரியாதைக்காக உருவாக்கப்பட்டது. எந்த ரகசியம் உங்களை அதிகமாக தாக்கியது மற்றும் அது ஏன் என்று எங்களுடன் பகிருங்கள். உங்கள் கருத்து இன்னொருவரை விழிப்படையச் செய்யலாம். இந்த வீடியோவை உங்கள் அன்பார்ந்தவர்களுடன் பகிருங்கள். நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், நீங்கள் இல்லை என்று சொல்ல கற்றுக்கொள்ளும் நொடியிலிருந்து வாழ்க்கை உங்களுக்கு ஆம் என்று சொல்லத் தொடங்கும். இந்த ஆண்டு உங்களுக்கு அருமையாகச் செல்லட்டும். அடுத்த காணொளியில் சந்திக்கலாம். வணக்கம்.